Hi friends, welcome back to our yummy recipes. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான சம்பா ரவா கிச்சடி எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். இது வந்து என்னோடய ஸ்டைலில் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்க ஆகட்டும் பெரியவங்களாகட்டும் சாப்பிடாதவங்களுமே ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கரண்டி சாப்பிட்றவங்க ரெண்டு கரண்டி சாப்பிடுவாங்க. அந்தளவு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து குக்கரில் நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் இதில் வந்து கேரட்டு, அதே மாதிரி பீன்ஸ் வேணால் சேர்த்திக்கலாம், பச்சை பட்டாணி சேர்த்திக்கலாம். உங்களுக்கு என்னென்ன காய் விருப்பமோ இந்த மாதிரி காய் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இது வந்து பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகாய் வந்து இதுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் வரமிளகாய் ஆட் பண்ணல. பாருங்கள், கேரட் பீன்ஸ் தான் போட்டுட்ருக்கேன். இதில் வேணால் பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வேணாம், தேவையில்லை. இது பாருங்கள், இது வந்துட்டு சம்பா ரவை ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் வந்து 4 பேர் சாப்பிடலாம், 4-5 பேர் சாப்பிடலாம். அந்தளவுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ரவை வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து பச்சை ரவைனால நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு வந்து ஒரு கப்பு ரவை எடுத்திங்கன்னா ஹாஃப் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த கண்டிப்பாக இந்த பாசிப்பருப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கிச்சடியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ரோஸ்ட் பண்ண பாசிப்பருப்பு, தோலோடு தான் இருக்கும் லைட்டாக. இது வந்து நீங்கள் வேணும்னா நார்மல் கடையில் கிடச்சா பருப்பு மஞ்சள் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அந்த பருப்பு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். நிறைய பேர் வந்துட்டு இதில் வந்து குக்கரில் நார்மலாக ரவை வேக வச்சுட்டு தாளிப்பாங்க. இது வந்து நான் எப்பவுமே இந்த ஸ்டைலில் தான் யூஸ் பண்ணுவேன். பாருங்கள், ஒரு கப் ரவைக்கு நான் 5 கப்பு தான் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த நீங்கள் வேணுன்னா சூடு தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், சுடு தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சுடு தண்ணியானால் நல்லா டேஸ்ட் வந்து இன்னும் கூடி வரும். நார்மல் பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு 4 விசில்ஸ் வச்சுக்கோங்க. இந்த 4 விசில்ஸ் வச்சுட்டு பக்கத்தில் சைடில் ஓரமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாய் வையுங்க. கடாய் வச்சுட்டு நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறமா பாருங்கள், உங்களுக்கு விசில்ஸ் காமிச்சிட்ருக்கேன். இது வந்து 4 விசில் போதும். பாருங்கள், இங்கே வந்து என்னோடய கேஸோட இது உடஞ்சிச்சு. இதுக்கு என்ன பண்ணணும்னு நிறைய பேருக்கு கொஞ்சம் டவுட்டு. ஏன்னா நம்ம கேஸ் ஆஃப் பண்ணவும் முடியாது, ஆன் பண்ணவும் முடியாது. ஸோ இதுக்கு ஒரு சின்ன டிப்பு நான் ஃபேஸ் பண்ணுறதே எனக்கு தெரிஞ்சுது, ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து துண்டு வச்சு ஏதோ ஒரு கிளாத் வச்சு ஆஃப் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் ஆஃப் பண்ண முடியல. பாருங்கள், கையில் பிடிக்கவே முடியல, அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்குது.
இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு சாக் எடுத்துகிட்டு அது வந்து சென்டரில் வந்து நான் கேப் இருக்கும், அந்த கேப் வச்சு நீங்கள் பாருங்கள், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிஸ்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதுதான் என்னோட நான் யூஸ் பண்ணுற டிப்பு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்கள் சைல்டு என்ன பண்ண, என்னோடய பையன் என்ன சொன்னான்னா, பக்கத்தில் இருக்கிறது இதுக்கு மாட்டிடலாமான்னு சொன்னாங்க. ஆனால் அது தேவையில்லை. இந்த மாதிரி டிப் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கடாய் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு வேணால் கொஞ்சம் கடுகு, அதே மாதிரி இதே டைமில் நீங்கள் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் சூடு சூடாக ஏதோ ஒரு சட்னி, நீங்கள் தயிர் சட்னியோ பாருங்கள், தயிர் பச்சடியோ இல்லை தேங்காய் பச்சடி ஏதோ ஒன்று வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது கொஞ்சம் கொத்தமல்லியும் மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து இதுக்கு நல்லா இன்னும் இன்க்ரீஸ் ஆகி நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.